பெண்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பெற்று தங்களை சுயதொழில் முனைவோர்களாக மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும் என எம்பி நவாஸ்கனி கோவையில் தெரிவித்துள்ளார். இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பின் சார்பாக கோவையில் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இலவச தையல் பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் விழா உக்கடம் பகுதியில் நடைபெற்றது. இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பின் செயல் தலைவர் டாக்டர் ஜி எம் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இதில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினரும் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவருமான நவாஸ்கனி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் ஹாஜி எஸ் எம் ஹிதாயத்துல்லா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய நவாஸ்கனி, பெண்கள் இதுபோன்ற திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பெற்று தங்களை சுய தொழில் முனைவோர்களாக மாற்றிக்கொள்ள முன்வர வேண்டும் என கூறினார். இதனால் நாட்டிலேயே பொருளாதாரத்தில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விரைவில் முதல் இடத்தில் வரும் என்றார். தொடர்ந்து திறன் மேம்பாட்டு திட்டத்தில் இலவசமாக தையல் பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்களை அவர் வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து நேசம் வளர்த்து தேசம் காப்போம் என்னும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தொழிலாளர்கள் நலன் சார்ந்த தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்து நிர்வாகிகள் பேசினர்.